புது பொலிவோடு 2024இல் முதல் ஆண்டு விழாவினை மிக சிறப்பாக நடத்தியதோடு மேலும் பல தமிழ் விழாக்களை சென்ற ஆண்டு இப்போது வருகை தந்திருக்கின்ற குடியேற்றம் முத்தமிழ் சுவை சுற்றத்தின் நிறுவனர் தலைவர் மரியாதைக்குரிய பெரும்புலவர் ஐயா பதுமனார் அவர்களையும் வரவேற்று மகிழ்கின்றோம். தலைவர் செல்வம் அவர்கள் அவர்களின் பல்வேறு பொறுப்புகளுக்கும் பணிகளுக்கும் இடையே கம்பன் கழகத்தின் மீது கொண்ட ஈடுபாட்டின் காரணமாக எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் தருவதோடு பல்வேறு உதவிகளையும் செய்வதால் விழாவினை சிறப்பாக நடத்த முடிகிறது. அதோடு உங்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் வருகையும் மேலும் மதித்து இந்த விழாவிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று பொதுமக்களாகிய உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கம்பன் கழகத்தில் ஒவ்வொருவரும் ஒரு உறுப்பினராக வேண்டும் என்று மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். வெளியே உறுப்பினர் படிவம் வைக்கப்பட்டிருக்கிறது. அதை ஒரு 89-90 வயது இளைஞர் கணேசன் அவர்கள் அமர்ந்து அந்த உறுப்பினர் பதிவேட்டை வைத்திருக்கிறார்கள். அதிலே உங்களுடைய பெயர்களையும் முகவரியையும் கொடுத்தால் உங்களுக்கு ஒவ்வொரு விழாவிற்கும் அழைப்புகள் உங்கள் இல்லம் தேடி வரும். நீங்கள் அனைவரும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பிப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். இங்கே வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய முகமது சகி அவர்களையும் வரவேற்பதிலே நாங்கள் பெருமை கொள்கின்றோம். இலக்குமிபதி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் கம்பன் கழகத்திலே மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்கள். அவர்களையும் வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். விழா துவங்குவதற்கு கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. அதற்காக பொறுத்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் கம்பன் கழக விழாக்கள் சரியாக துவங்கும், சரியான நேரத்திற்கு நிறைவு பெறும் என்கின்ற நிலையிலே தான் கம்பன் கழகங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. நாங்களும் அதை தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். என்றாலும் இந்த முறை ஒரு 15-20 நிமிடங்கள் தாமதமாக விழாவை துவக்க வேண்டிய சூழ்நிலை இருந்த காரணத்தினாலே அதற்காக உங்கள் அனைவரிடமும் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். நிறைவாக ஒன்றை சொல்லி என்னுடைய வரவேற்புரையை நிறைவு செய்து கொள்ள விரும்புகிறேன்.